திருவடிகள் போற்றி போற்றி. விஸ்வாமித்திர மகர்ஷி பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திருவடிகள் போற்றி போற்றி. பிரபஞ்ச மகா அகத்தியவாலை சித்த சபை திருவடிகள் போற்றி போற்றி. பிரபஞ்ச மகா அகத்தியவாலை சித்த சபையில் குடிகொண்டிருக்கும் அனைத்து தெய்வங்களும் அனைத்து சித்தர்களும் அனைத்து நட்சத்திரங்களும் பஞ்சபூதங்களும் நவகிரகங்களும் பிரபஞ்சங்களும் தேவர்களும் முனிவன் திருவடிகள் கோடி கோடி கோடான கோடி நன்றியை தெரிவித்து போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
அன்பு என்னும் ஒரு ஒற்றை சொல்லை ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் ஆயுதமான செங்கோலின் நுனியில் அமர வைத்திருக்கும் அற்புதமான ஆற்றல், அற்புதமான ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச மகாசபையில் ஏற்றமுற சீடர்களாய் வலம் வரும் அற்புதமான அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் நல்லாசி நல்கி, இறை பிரபஞ்ச மகா சபையினுடைய நற்கிளை சபை இது பல்லவதேய எல்லைக்குட்பட்ட கிளை சபையாக அமைவது என்பது பல்லவ தேயத்தில் அமையப்பெற்ற அக்கிளை சபையினுடைய ஆற்றல் பெற்றதே என்றும் அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி, உயர் பிரபஞ்ச சபையினுடைய கிளை சபையில் முதன் முதலாக நடைபெறும் சற்சங்க நிகழ்வுதனிலே இருபெரும் ஆற்றல் கொண்ட சித்தர்கள் சூட்சமமாய் பதினெண் சித்தர்கள் அமர்ந்திருந்து ஆசிகள் வழங்கிய அற்புதமான நிலை நடந்தேறியது என்ற ஆசிகள் நல்கி, அற்புதங்கள் நடத்தும் பிரபஞ்ச மகாசபையினுடைய கிளை சபைகளாக உருவெடுத்த அத்துணை சபைகளும் அத்துணை சபைகளும் அது எவ்வாறு உருவாக்கப்பட்டது என்னும் அற்புதமான வரலாற்றினை, சித்த சிவ ஞான வரலாற்றினை யாவரும் அறிந்திருப்பர். அந்நிலை உயர வேண்டும், அந்நிலை பெருக வேண்டும், சீடர்கள் பெருக வேண்டும். பெருகி நின்ற யுகமாற்ற நிகழ்விற்கு நல் உறுதுணையாய் யாவரும் சிவமகா வாலை சித்தன் என்னும் வாழும் குருவின் அடிபணிவு நிலையோடு வலம் வர வேண்டும் என்னும் நிலைக்காக விஸ்வாமித்திரன் கூறிய அற்புதமான அத்தகைய உபதேச நிலைகளை அத்துணை கிளை சபை ஆசான்களும் ஏற்று பெற்று நல்நிலையாய் அனைத்து சீடர்களும் வலம் வர அகத்தியன் யாம் நல் ஆசிகள் நல்கி அற்புதமாக நின்று கொண்டு அன்பு என்னும் சாம்ராஜ்யத்தில் கலந்திருந்து வரம் வேண்டும் அத்துணை பேருக்கும் அகத்தியன் நல்லாசிகள் நல்கி, உடல் பிணி ஆன்ம பிணி தீர்ந்து உடல் பிணி தீர்ந்து அற்புதமாய் ஞான நிலையோடு வலம் வர அகத்தியன் யாவருக்கும் நல்லாசிகள் நல்கி, சித்தனோடு இணை துணையாய் வலம் வரும் கிளை சபை சீடர்கள் யாவருக்கும் அற்புதமாக அவரவர்கள் உறவாளர்கள் மழலையர்கள் யாவருக்கும் அதி அற்புத சரஸ்வதி கடாட்சம் பெற்று அற்புதமாய் வலம் வர இகலோகத்தில் மென்மேலும் ஞான நிலையோடு வலம் வர அகத்தியன் நல்லாசிகள் நல்கி, உணர்வு நிலையில் அடி ஆழ்நிலை மனதில் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை ஒன்றே ஈரேழு பதினாலு லோகங்களையும் கட்டி ஆண்டு கொண்டிருக்கின்ற அதிமகா பேராற்றல் கொண்ட சபை என்ற நினைவுகளோடு யாவரும் வலம் வருகின்ற பொழுது ஆதியிறை சூட்சமனோல் உள்ளிருந்து பண்பாடும் அழகு பெற்ற ஆற்றல் கொண்ட ஆசிகள் பெற்ற சீடன் போல் யாவரும் இணையில்லா ஆற்றல் பெற்று வலம் வர அகத்தியன் நல்லாசிகள் நல்கி இதுபோன்று கிளைச்சபைகள் இனி பிரபஞ்சம் முழுவதும் இயல்பு நிலையில் துவங்க இருக்கின்றன. அத்துணை கிளைச்சபை ஆசான்களும் ஒன்றாக இணைந்து கிளைச்சபை சீடர்கள் யாவரும் ஒன்றாக பயணிக்கும் அதி அற்புத ஞான பயணம் பல்வேறு சகடைகள் தொடர்ச்சியாக நடைபெறும், தொடர்ந்து நடைபெறும் அற்புத பயணம் அதை ஏற்று நடத்தும் சற்சங்க நிகழ்வு மிக விரைவாக நடைபெறும் என்று அகத்தியன் பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபைதனிலே அவ்வேளைதனில் வேல் பகிர்வு விழா அன்று வந்து கலந்து கொள்கின்ற அத்துணை கிளைச்சபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் வருகின்ற சகடை யாவும் குருட்சேத்திர போர்தனிலே பார்த்த சாரதி நின்று ஆற்றிய அப்போர்களில் வந்த சகடையாய் வந்து நிற்கும் என்று வேல் பகிர்வு விழாவின் அற்புதத்தினை அன்றைய நாள் காணலாம். அவ்வேலோடு பகிரப்பட்ட வேலும் ஒன்றாக இணைகின்ற பொழுது சம்ஹாரங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் கலியுகத்தில் கலியுக மாற்றம் ஒன்றை நிச்சயமாக நிதர்சனமாக பிரபஞ்சமகா சபையிலிருந்து மாற்றி காட்டுவோம் என்று அகத்தியன் சூளுரைத்து நல்லாசிகள் வழங்கி கிளைச்சபை ஆசான் உள்ளிட்ட ஆளி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருக்கும் அத்துணை பிரபஞ்ச மகாசபை சீடர்கள், தொடர்பாளர்கள், உறவாளர்கள் அத்துணை பேருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் நல்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
விட்டோம். இருந்த பொழுதும் விஸ்வாமித்திரன் ஓர் உரை கேட்டுச் செல்ல அகத்தியன் ஆணையிடுகின்றான். கண்களில் இருந்து வரும் நீர் திவலைகள் பிரபஞ்சத்தின் நிலத்தடியில் விழுகின்ற பொழுது அது சிவத்தின் திருவடியில் சமர்ப்பிக்கப்பட்ட அத்துணை நிகழ்வுகளும் நல்லுகளாய் நிகழும் ஆசையை விஸ்வாமித்திரன் உரைப்பான்.
கூறுங்கள், சொல்லுங்க.
மன மனதை அமைதிப்படுத்தி.